ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்களில் பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, காரடையான் நோன்பு வர இருக்கின்றது. இந்த நேரத்தில் தாலி கயிறு மாற்றுவதற்கு, அதாவது தாலி சரடு மாற்றுவதற்கு நல்ல நேரம் என்ன, காரடையான் நோன்பு எப்படி இருக்க வேண்டும், இந்த விரத வழிபாட்டு முறையை பற்றியும் தாலி சரடு மாற்றுவதற்கு உண்டான நல்ல நேரத்தை பற்றியும் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே மாசி மாதம் அப்படின்னாலே இறை வழிபாட்டிற்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு மாதம். மகா சிவராத்திரி, மாசி மகம், இது எல்லாம் அதிவிசேஷமான ஒரு வழிபாட்டிற்குரிய ஒரு நாட்கள்னே சொல்லலாம். அந்த வகையில தான் மாசி மகம் வர இருக்கின்றது, காரடையான் நோன்பும் வர இருக்கின்றது. இந்த காரடையான் நோன்பு நம்முடைய குடும்பம் செழிப்பாக இருப்பதற்கு, பெண்கள் மாங்கல்ய பலத்தோடு இருப்பதற்கு செய்யக்கூடிய வழிபாட்டு முறையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எல்லா விதமான மங்களங்களையும் தரக்கூடிய விரதம் அப்படின்னா அது இந்த காரடையான் நோன்பு தான். கணவருடைய ஆயுள் நீடிக்கணும், அவங்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையணும், வீட்டில் எப்பொழுதுமே சுபிக்ஷங்கள் ஏற்படணும், செல்வ செழிப்பு ஏற்படணும் அப்படின்றதுக்காக திருமணமான பெண்கள் கடைபிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரதம்னா அது இந்த காரடையான் நோன்பு விரதம் தான். காரடையான் நோன்பு எப்பொழுது வருகின்றது அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதில் முக்கியமாக நீங்கள் செய்யக்கூடிய வழிபாட்டு முறையும் நம்ம பார்க்க போகிறோம். மாசி மாதத்தில் வரக்கூடிய மிகவும் முக்கியமான விரத நாட்களில் காரடையான் நோன்பும் ஒன்று. முக்கியமாக இது எப்பொழுது வருது அப்படின்றத பார்த்துடலாம். இது மாசி மாதத்தில் மார்ச் பதினான்காம் தேதி வருகின்றது. சத்தியவான் சாவித்திரி கதை எல்லோருக்குமே தெரியும். யமதர்ம ராஜா கிட்ட இருந்து தன்னுடைய கணவரை மீட்டு வரும் அளவிற்கு சாவித்திரிக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தியை அளித்தது எதுனா அது இந்த விரதம் தான். காட்டில் இருக்கும் பொழுது அவருடைய கணவருடைய நீண்ட ஆயுளுக்காக அன்னை பராசக்தியிடம் வேண்டி சாவித்திரி இருந்த நோன்பு தான் காரடையான் நோன்பு, அப்படி இல்லைன்னா சாவித்திரி விரத நோன்பு அப்படின்னு சொல்லுவோம். விரதம் இருந்த நாட்களில் சாவித்திரி காட்டில் அவளுக்கு கிடைத்த பொருட்களை வைத்து கார அடை செய்து அம்பிகைக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டார்கள். இதனாலேயே இது இன்றைக்கும் கார அடைப்படைத்து வழிபடுவதனால் காரடையான் நோன்பு அப்படின்னு பெயர் வந்தது. இது மார்ச் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமையோடு வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. காரடையான் நோன்பு மார்ச் பதினைந்தாம் தேதி பங்குனி மாதம் துவங்க இருக்கிறதுனால மார்ச் பதினாலாம் தேதியே நீங்கள் நோன்பு இருக்க ஆரம்பிக்கலாம்.
இந்த நாளில் திருமணமான பெண்கள் அவர்களுடைய நீண்ட ஆயுளுக்காக வேண்டிக் கொண்டு தாலி சரடு மாற்றிப்பாங்க. திருமணமாகாத பெண்கள் நல்ல வாழ்க்கை துணை அமையணும் அப்படின்னு, மனதிற்கு பிடித்த கணவர் அமையணும் அப்படின்னு வேண்டிப்பாங்க. சத்தியவான் சாவித்திரியை போல நீண்ட காலம் இரண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு மஞ்சள் நிற கயிறு கட்டி வேண்டிப்பாங்க. கைகள்லையும் மஞ்சள் நிற கயிறு கட்டி மாற்றிப்பாங்க. தாலி சரடு மாற்றுவதற்கு நல்ல நேரம் அப்படின்றத இப்பொழுது பார்த்துடலாம். காரடையான் நோன்பு காலை சூரிய உதயம் துவங்கி மாலை சூரிய அஸ்தமனம் வரைக்கும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு விரதம். இது மார்ச் பதினாலாம் தேதி அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு சூரிய உதயம் நேரமான ஒரு காலையில் ஒரு ஆறரை மணிக்கு இந்த விரதத்தை நீங்கள் துவங்கிடலாம். அதே போல் மாலை சூரிய அஸ்தமனமான நேரம் ஆறரை மணி வரைக்கும் இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாம். அதனால் நோன்பு முகூர்த்தம் வந்து மாலையில் ஐந்தரை மணிக்கு மேலே ஆறு மணிக்குள்ளாக நோன்பு சரடு அப்படி இல்லைன்னா தாலி சரடு மாற்றிக்கொண்டு பூஜை செய்து நீங்கள் முடிச்சுக்கலாம். அதாவது மாலை நேரத்தில் ஐந்தரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள மார்ச் பதினாலாம் தேதி பௌர்ணமியுடன் கிரகணமும் சேர்ந்து வர்றதுனால கிரகண நேரம் முடிந்ததும் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால தான் இந்த நேரத்தை சொல்லியிருக்கேன். இந்த விரதத்தை எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். அன்னை கௌரியை நீங்கள் மனதார நினைத்து வழிபாடு செய்துக்கோங்க. காராடை இனிப்பாடை நெய்வேத்தியமாக வைத்து நீங்கள் படைக்கலாம். அதே மாதிரி யம தர்மராஜாவின் அருளை பெறுவதற்கு சாவித்திரியை போல உருகாத வெண்ணெய் படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். தாலி சரடில் ரெண்டு பூக்கள் வைத்து கட்டி அம்பிகையின் பாதத்தில் வைத்துக்கோங்க. பூஜை செய்து அதற்கப்புறமா எடுத்து பெரியவர்கள் கைகளால் எடுத்து கொடுக்க சொல்லி நீங்கள் கட்டிக்கோங்க. விரதம் இருக்கும் பெண்கள் அம்பிகைக்கு படைத்த கார அடைய சாப்பிட்டு மாலையில் விரதத்தை நீங்கள் நிறைவு செய்துக்கலாம். கணவர் வீட்டில் இருந்தால் அவருடைய கையால் தாலி சரடை எடுத்துக்கொண்டு அதை கொடுத்து நீங்கள் கட்டிக்கலாம். மூத்த சுமங்கலிகள் கைகளால் தாலி சரடு வாங்கியும் நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இதுதான் காரடையான் நோம்பினுடைய தனி விசேஷம். அதனால் இந்த காரடையான் நோன்பு அன்று நீங்கள் தவறாமல் இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். காரடையான் நோன்பு இருப்பதன் மூலமாக உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கும். அதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. வறுமைகள் நீங்கி செல்வ செழிப்பு ஏற்பட ஆரம்பிக்கும். அதனால் அனைவரும் தவறாமல் இந்த காரடையான் நோன்பு இருந்து அன்னையின் அருளை பரிபூரணமாக பெற வேண்டும். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.